மருமவளே.
சொல்லுங்க அத்தை, சொல்லுங்க.
இந்த பாரு மருமவளே, பக்கத்து வீட்டில் நம்ம கோமதி இருக்கால்ல, அவளுக்கும் அவள் மருமவளுக்கும் ஏதோ சண்டையாம். நான் போய் என்ன ஏதுன்னு பஞ்சாயத்து பண்ணி தீர்த்து வச்சுட்டு வரேன். நீ என்ன பண்ணுறேன்னா, அடுப்பில் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு அரிசியை போட்டுப்புடு. அஹ் குழம்புக்கு வந்து உள்ளார ஃப்ரிட்ஜில் வந்து ஆட்டுக்கறி வச்சுருக்கேன், அதை எடுத்து அப்படியே கிரேவி மாதிரி பண்ணிவிடு. மீன் இருக்குது, எடுத்து நல்லா வறுத்து வச்சிரு. நம்மளை நம்பி ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்கல்ல, போய் என்ன ஏதுன்னு நான் பார்த்து பஞ்சாயத்து பண்ணிட்டு வரேன்.
ஆ சரி அத்தை. இது என்னமோ பெரிய பஞ்சாயத்து தலைவர் மாதிரி பத்து வீட்டுக்கு போய் பஞ்சாயத்து பண்ண போதான். வீட்டில் இருக்கிற வேலையிலேருந்து தப்பிக்கிறதுக்கோசரம் என்னென்ன புழுகுது பாரு. எப்பா முடியல. வரட்டும் இன்னைக்கு அந்த ஆள். இன்னைக்கு நான் ரெண்டில் ஒன்று கேட்டுறேன்.
எப்பாடா, எப்படியோ வேலை வந்து தப்பிச்சாச்சு. இன்றைக்காவது வேலை செய்யட்டும். டெய்லி நம்மளே வேலை வாங்கிட்டே இருக்கிறா, ஒரு வேலையும் செஞ்சு தொலைய மாட்டேங்கிறான். எதையாவது சொல்லி நம்ம ஓடணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். என்ன பண்ணி வச்சு தொலைவால தெரில, எப்படியோ எஸ்கேப் பண்ணால் சரி.
வா செல்லத்தாயி, வா வா. என்ன காலையிலே இந்த பக்கம்?
ஃப்ரெண்ட்ஸ், இதோட முழு வீடியோ ஆஃப்டர்நூன் வரும். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவுக்கு. பாய்.